இதே நேரத்தில் நீங்கள் நீதித்துறை சுயாதீனம் பற்றி பேசியிருந்தீர்கள். நீதித்துறையின் ஊடாக ஓரளவுக்கு நிறைய சந்தர்ப்பங்களில் நியாயம் நடந்திருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் இனவாதிகளை கைது செய்கின்ற பொழுது அதில் காட்டப்படுகிற தாமதம், அதே நேரத்தில் இப்போது பலதரப்பினரும் ஆயிரக்கணக்கான அப்பாவி முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற ஒரு சூழ்நிலையில், அவ்வாறான கைதுகள் இடம்பெற்றிருக்கிற ஒரு நிலையில் அவர்களை விடுதலை செய்வதில் ஏன் இந்த தாமதம்? நீதித்துறை அப்படியானால் பக்கசார்பாக நடந்து கொள்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இதனுள்ள அரசாங்கம் ஏன் இதனை நேரடியாக தலையிட்டு இவர்களை விடுதலை செய்கின்ற விவகாரத்தில் ஒரு முக்கியமான அதிரடி நடவடிக்கையை எடுக்கவில்லை?
இந்த நாட்டிலே நடந்த அழிவு சாதாரண அழிவு அல்ல. யாருடைய உயிராக இருந்தாலும் உயிர். இருநூற்றம்பது உயிர் பலியாக்கப்பட்டது, அஞ்சூறு பேர் காயப்படுத்தப்பட்டார்கள். இந்த நாட்டுடைய பெயர் ஐஎஸ்எஸ் பயங்கரவாதம் இந்த நாட்டில் இருக்கிறது என்று உலகமெல்லாம் போய் எங்களுடைய சுற்றுலாத்துறை வீழ்ந்து விட்டது. எனவே இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் செல்லும், அதை நாங்கள் காப்பாற்றுவோம். எவ்வாறு இந்த நாடு ஒரு பெரிய ஒரு அழிவை சம்பவித்தது. எனவே இதிலோடு யார் சம்பந்தப்பட்டார்கள் என்று தெரியாமல் ரெண்டு மூவாயிரம் பேரை கைது செய்தார்கள். உண்மைதான், அதிகமான நல்ல அப்பாவிகள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய விடுதலைக்காக நாங்கள் பேசினோம். ஆனால் கைது செய்யப்பட்ட பொழுது எல்லாரும் போடப்பட்டார்கள். அந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்களை போட்டால் அவர்களை போலீசாருக்கு விடுதலை செய்ய முடியாது, சாதாரண கோர்ட்ஸிலே விடுதலை செய்ய முடியாது. அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு செல்ல வேண்டும், அங்கிருந்து வர வேண்டும். எனவே இந்த இதிலே சில சில தாமதங்கள் ஏற்பட்டது. அவ்வாறு நடந்த பொழுது நாங்கள் ஜனாதிபதியை, பிரதமரை, பல போலீஸ் தரப்பை பல முறை சந்தித்து, நான் மட்டுமல்ல, அமைச்சர் ஹக்கீம் அவர்கள், அமைச்சர் ஹலீம் அவர்கள், அமைச்சர் ஃபௌசி அவர்கள், அமைச்சர் கபீர் ஹாசிம் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் பல நாங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்திருக்கிறோம். சந்தித்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள், இதில் சம்பந்தம் இல்லாதவர்கள். எனவே அவர்களுடைய அதாவது இந்த குண்டோடு நேரடியாக தாக்குதல் சம்பந்தப்பட்டவருடைய மனைவிமார்களோடு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அவர்களும் இந்த சம்பவத்தில் சம்பந்தம் இல்லை, அவர்களுக்கே தெரியாமல் நடந்திருக்கிறது. அவருடைய உறவுகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த விஷயத்தை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஏற்பட்டதனால் பலர் கைது செய்யப்பட்டு பலர் கைது செய்யப்பட்ட பொழுது அவர்கள் இந்த மாதிரியான ஒரு நிலையிலே ஒரு சிலர் இன்னும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று அவர்களுடைய கிளாஸுக்கு போயிருக்கிறார்கள், நூறிலியாவிலே, காத்தான்குடியிலே, அங்கே இங்கே சகராண்டு கிளாஸ். சிலர் அதாவது அவர்களுடைய பயான்களை செய்து பல பல காரணங்கள் இருக்கிறது. எனவே இந்த விஷயங்களை எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி அரபிலே இருப்பதை சிங்களத்துக்கு மாற்றி இந்த விஷயங்களை செய்வதில் சில தாமதங்கள் ஏற்படுது. அதே போல் சிலர் இன்னும் விடுதலை செய்யப்படாமல் அநியாயமாக சிலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சட்ட ரீதியாக இந்த விஷயத்தை ஏஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் இந்த ஃபைல்கள் வருவதிலே சில தாமதங்கள் இருக்கிறது. ஹொரோப்பத்தானே இன்னும் சில நேற்று நான் அட்டுல்கமைக்கு போனேன், ஒரு நகரசபையோ பிரதேச சபை உறுப்பினரும் அநியாயமாக பல மாதமாக இருப்பார் சொன்னார்கள். இனி அதே மாதிரி இங்கு தாஜுதீன் என்கின்ற ஒரு சகோதரி இருக்கார். இனி இவர்களுடைய விடுதலை, அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி மெம்பர்ஸ், யார் அட்டுலுகம, அதே போல் இங்கு. எனவே இங்கு அரசியல் ஒன்றும் இல்லை, எல்லாம் சட்ட ரீதியாக நடைபெறுவதனால் இந்த விஷயங்களில் சில தாமதங்கள் இருக்குது. இன்னும் ஒரு இருநூற்றம்பது பேர் இருக்கிறார்கள். நேற்று முதல் நாளும் நானும் ஆசாத் சாலி அவர்களும் இது சம்பந்தமாக பேசினோம். இது சம்பந்தமாக அவர்களுடைய விடுதலைக்காக சம்பந்தப்பட்டவர்களை அல்ல, சம்பந்தப்படாதவர்கள் இன்னும் இருக்கின்றவர்களை அவசரமாக விடுதலை செய்வதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.